நான் உன் கண்ணில் படுவது என்பது ஒரு ஆசிர்வாதத்தின் தருணம். என் ஆசிர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டதற்கான அடையாளம். ஒரு பசுமையான மரத்தை பார்த்தாலே மனம் சாந்தமாகும். சூரியோதயத்தை பார்த்தாலே நம்பிக்கை எழும். அதுபோல பாபா நான் உன் கண்களில் படும் இந்த தருணம் உன் வாழ்க்கையில் நம்பிக்கையும் அமைதியும் எழும்புகின்ற தருணம். நான் உன் பார்வையில் நுழைந்து விட்டால் இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்தே தீரும். பிறர் உன்னை சாதாரண மனிதனாக பார்த்தாலும் பாபா உன்னை பேரரசனாக பார்க்கக்கூடிய அளவிற்கு தான் என் மனதில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். செல்வம், அறிவு, அன்பு, தன்னம்பிக்கை என அனைத்தையுமே நீ பெற்றிருக்கின்றாய். உன் உள்ளத்திலேயே ஒரு அன்பு நிலவுகின்றது. அது உனக்குள் அந்த வலிமையை எப்பொழுதும் நினைவூட்டுகின்றது. உன் கவலை இருந்த இடத்திலேயே இப்பொழுது சந்தோஷம் வரப்போகின்றது. நீ காத்திருந்த அந்த செய்தி இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. தோல்வி கண்ட அந்த இடத்தில் இப்பொழுது வெற்றியானது மலரப்போகின்றது. உன் இருளை அகற்றி வெளிச்சத்தை உன்னுடைய வாசலில் தோன்ற வைக்கப் போகின்றேன். நல்ல யோசனை திடீரென்று தோன்றும். திடீரென உன் பாதையில் நல்லவர்கள் வந்து சேருவார்கள். திடீரென உன்னுடைய வாழ்க்கை சுமையெல்லாம் குறைந்துவிடும். கஷ்டம் வந்தால் அது முடிவு அல்ல, அது உன்னுடைய வெற்றிக்கு முன் வரக்கூடிய சோதனைகள் தான், பாடங்கள் தான். பணம், செல்வம் எல்லாம் கூட தற்காலிகம். ஆனால் நம்பிக்கை என்ற செல்வம் எப்பொழுதுமே நிலைத்தது. உன்னுடைய முகத்தில் மகிழ்ச்சி வந்தால் அதுதான் எனக்கு மிக பெரிய பூஜை. நீ சந்தோஷமாக இருந்தால் அதுதான் எனக்கு மிக பெரிய நீ செய்யக்கூடிய பூஜையாக நான் கருதுகின்றேன். மகிழ்ச்சியை பகிர்ந்தால் அது ரெட்டிப்பாகும், கவலையை பகிர்ந்தால் அது பாதி குறையும். எது கிடைத்தாலும் பகிர்வது சிறந்தது. நான் இன்று உன் கண்ணில் பட்டுவிட்டேன். உன் வாழ்க்கை காலம் இப்பொழுது மாறிவிடும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். நீ கண்ட கனவுகள் நிஜமாக போகின்றது. உன் வாழ்நாள் முழுக்க எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நிலையில்தான் நான் உன்னை வாழ வைப்பேன். நான் சொன்ன எல்லாமே உன் வாழ்க்கையில் பலிக்கும். உன்னுடைய மனம் எதை நம்புகின்றதோ அது தானாக நடக்க ஆரம்பித்துவிடும். சரியான புரிதலை நீ என் மீது வை. நான் உன்னை வழிகாட்டுவேன். யாரெல்லாம் உன்னுடைய பாதையில் குறுக்க இருக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் விரட்டி அடிப்பேன். உன்னுடைய முன்னேற்றத்திற்கு எந்த விஷயங்கள் எல்லாம் தடையாக நின்று உனக்கு கவலையை கொடுக்கின்றதோ அந்த தடைகளை எல்லாம் நான் அகற்றி விடுவேன். உன் மனதிற்கு எந்த விஷயங்கள் எல்லாம் வலிகளை கொடுக்கின்றதோ அந்த விஷயங்களை எல்லாம் வலிமையை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக நான் மாற்றம் செய்வேன். எந்தெந்த விஷயங்களில் மாற்றத்தை எதிர்பார்க்கின்றாயோ அந்த விஷயம் இன்றளவும் உனக்கு மாறாமல் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நல்ல மாற்றத்தை கண்டு உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக மாறிவிடும். பாபாவின் அருள் கிடைத்தால், பாபாவின் பார்வைப்பட்டால் வாழ்க்கை சொல்ல முடியாத அளவிற்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை காணும் என்பது உறுதி. அப்பேற்பட்ட அதிர்ஷ்ட பார்வையை இன்று உன் மீது பட்டிருக்கின்றது. நான் உன் கண்ணில் பட்டு உனக்கு ஆசிர்வாதத்தை பரிபூரணமாக வழங்கிவிட்டேன்.
யாராலும் இனி உன்னை வெல்ல முடியாத அளவிற்கு சிறந்த மனிதனாக நீ மாறுவாய். புத்தியும் செயலும் சேர்ந்து மாபெரும் வெற்றியை நீ பெற்றுக்கொள்ள உன் கரங்கள் தகுதியை பெற்றுவிடும். யார் என்ன சொன்னாலும் உன்னையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரித்துவிட முடியாது. எல்லா தலைமுறைகளிலும் நீ என்னை வழிபடுகின்றாய். இப்பிறவியில் உன் கர்மாக்களை அழித்து உன் கஷ்டங்களை குறைத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பது என் கடமை. நல்லது நடக்கும்.